வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து தாய்லாந்து ரெட் ஜாக்கு. இந்த செடிகள், இது செடி கிடையாது, இது மரம். எவ்வளோ பெருசுன்னு இதை பார்த்துடுங்க. எல்லாமே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இதை பார்த்துடுங்க. இது இந்த மரத்தோட பழங்களை வெட்டும்போது திக்கு சிவப்பாக இருக்கும், கட்டி சிவப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரெட்டாக இருக்கும். ஆனால் அந்த தோல் பகுதி எல்லாமே க்ரீனாக தான் இருக்கும். இப்போ அந்த மரங்களை நல்லா, அந்த மரங்கள் எப்படி மூடு, அந்த காய், அந்த ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் மரம், அந்த ஃப்ரூட்டெல்லாம் வாரதை நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக ஜாக்கில் வந்து இந்த மாதிரி மூட்டில் இருந்து இந்த என்ன இருக்குல்ல, நான் கை வச்சு காட்டுறோம்ல, அந்த மாதிரி கிளை வார இதுதான் வந்து காய் வர இடம். ஆல்ரெடி இது எல்லாமே காய் போட்ட மரங்கள் தான். இனி வந்து அடுத்தால காய் வருது. கிட்டத்தட்ட எல்லாமே 10 அடிக்கு மேலே ஹைட் உள்ள மரங்கள் எல்லாமே அவ்வளோ பெருசாக இருக்கும். மூடும் அந்த பழங்களை தாங்குகிற சக்தி வந்த பிறகு தான் அந்த ரெட் ஜாக் வந்து காய் போடும். இப்போ எல்லாமே காய் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு, அதே மாதிரி J33, இது எல்லாமே இப்போ பார்க்குறது J33. இது எல்லாமே 8 அடி அந்த மாதிரி ஹைட் உள்ள 8-10 அடி ஹைட்டு எல்லாமே காய் போடுறது தான். காய் போட்டதும் இப்போ இந்த ஜாக்கிலலாம் பார்த்தீங்கன்னா நான் மூட்டில் வருது பார்த்தீங்களா, இது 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 உள்ள தான் காய் வரும். இந்த கிளையில தான் காய் வரும். இது போன சீசனில் காய் போட்டு, போன சீசனில் இந்த மரத்தில் உள்ளது பார்த்துட்டுங்க, அந்த பழம் பழுத்து கீழே விழுந்து இந்த விதைகள் முளைச்சி வந்தாச்சு. ஸோ இது எல்லாமே காய் போட்ட மரங்கள் தான். இப்படி நம்மகிட்ட நிறைய பெரிய பெரிய மரங்கள் வந்திருக்குது. இந்த மாதிரி பெரிய பெரிய ஜாக், அதாவது பல வகைகள் வேணும்னா நம்மகிட்ட இதில் நிறைய வகை இருக்குது. எல்லாமே இந்த மாதிரி பெருசு காய் போடுது. எல்லாமே 10 அடிக்கு மேலே அந்த மாதிரி ஹைட் உள்ளது, 7க்கு மேலே 10 எல்லாமே காய் போடுது. பெரிய மரம் 30 இன்ச்சு கவரில் உள்ளது. இந்த சைஸ் எல்லாமே 30 இன்ச்சு. ஒத்தைக்கெல்லாம் நம்ம தூக்கவே முடியாது, அப்படி உள்ள மரங்கள். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ட் வேணும்னா நீங்கள் வந்து வீடியோவில் உள்ள 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.